பட்டுச்சீமையெல்லாம் அதே ஊர் தானே, நாலு கோட்டை தான். எட்டு பட்டு சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்ம கட்டி காக்கு வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல நான் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகா செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்த உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
இங்கேரசாகம் படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுபட்ட புறமெல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கு மூத்த மகன்.
ஏ வா
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி.
வா
அடட எட்டு பட்டி சீமையெல்லாம் அட இந்த மகன் சொந்த மகன்.
டடடடடடா டடடடடடா
சொத்து புள்ள தங்கத்தை போல நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன்.
டடடடடடா.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நடப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ கத்த உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
இங்கராசா கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
ஈ வா
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி.
சொல்லோ
அந்தான அந்த மகன் அட ஒரு ஊரா ஒரு ராணி.
டடடடடடா
அந்தான இந்த மக இங்க தன்னந்தனி வாடுறாளே.
டடடடடடா.
நான் கட்டி காத்த என் புடலங்கா கம்பெனி இப்படி உடஞ்சி போய் கிடக்கடா. என் தம்பி எத்தனை பேர் அடுத்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பாஞ்சு தொலைஞ்சாங்களோ, எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் வண்டியை தள்ளிக்கிட்டு இருட்டுக்குள்ளே போறையோ, எத்தனை பேர் பாவம் ஊரு எல்லையில் பேய்க்கு பயந்து நிற்கிறானோ. கட்டி வச்ச கோட்டை மண்டை சைஸுக்கு வந்துருச்சாடா, நாசமாக போக. நாலு கோட்டை நாட்டுக்காரர்களே ஐயா, பெரியவர்களே, இந்த நாடு நியாயத்துக்கு கட்டுப்பட்ட நாடுங்கய்யா. ஆரூர் வட்டக நாடு. இந்த நாட்டில் இன்றைக்கி தான் நான் வந்திருக்கேன். ஆத்தா பெரியவர்களே ஐயா, உங்கள் நாட்டு மகிமையை நான் அறியணும்.
சொல்கிறான் கோத்தா.
சொல்றா சொல்றா, நாட்டு அறிய சொல்றா.
இந்த நாட்டு இலை கண்டாளி மனை. ஏய், ஒரு சிவகங்கை மாவட்டம் சொன்னேன்னா உன்னை புலந்து விடுவாங்க.
சொல்.
நாலு கோட்டை நாடு, டேய் ஆரூர் வட்டக நாடுறாது.
என்னது நாலு
எல்லாரும் சொல்லுவாங்க இந்த நாடு வந்து நியாயத்துக்கு கட்டுப்படுவாங்க, பஞ்சாயத்து கட்டுப்படுவான்னு சொல்லுவாங்கய்யா. நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த நாட்டோட மகிமையை.
தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கண்ணே.
பேசின தொகையை நாடக சம்பளத்தை கொடுத்துட்டு ஐயா நான் நான் ரோட்லேயே போல அச்சிமக்கரில் விழுந்தாது போயிடுறையா. இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது. எனக்கே இந்த நிலைமைனா ராசவாட்டு நிலைமையை நினச்சிப்பா. கெதிகலங்கூதே என்ன செய்வேன் அருயிரே. வந்திருக்கனா உனக்கு பார்த்தா சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் எலுமிச்சம்பழம் வைக்கிற மாதிரி தெரியும்.
இல்ல இல்ல, உப்பு கல்ல பருப்பு வைக்கிற மாதிரி இருக்க.
தப்பு தப்பு மிஸ்டர் லகடு மண்டை. எங்க நாடு, இந்த நாட்டோட எங்க நாடு இருக்குப்பா. அது பேரை சொன்னோடனே நீ எந்திரிச்சு லேசா கசட போக்குவ.
சொல்லுனே பாப்பா.
குறிஞ்சி நாடு. இந்தா ஒத்த பனையில இடியை விழுத்தாடிட்டால
சரி, குறிஞ்சி நாடு தானே இப்போ அதுக்கு என்ன?
பயப்பில்லையா?
ஆ, என்ன பையன் வந்துச்சு? குறிஞ்சி நாடு தானடா
வேடூருக்குள்ள நம்பி தலைவனுடைய மகன் நம்பிராசனுங்க அப்பா. சிரிக்கிறானா லக்காங்கோயில் இறந்துட்ட மாதிரி இது பண்றானடா. எங்க அம்மா நன்றிடா.
சொல்றாங்க அம்மா.
எங்க அம்மா அவங்க அம்மான்றான். காசுக்கு பஞ்சம் இல்ல,
ஏண்டா
இருக்க இடிப்பிடத்துக்கு பஞ்சம் இல்ல, அள்ளி அள்ளி கொடுத்த கரங்கள்.
ஏப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா, இன்னைக்கு திருவிழா இருந்ததா?
இந்த கட்லா மீன் மண்டை அற வாங்க போறேன். எதுலையுமே குறைச்சல்ல, ஆனா ஒண்ணுல மட்டும் குறையாயிட்டேன்.
ஏன்னு லென்த்து ஓஸ் ஆகலையா?
வளர்ச்சி இல்லையா? வளர்ச்சி இல்லையா?
உன் தொண்டையை வச்சு பேசாத மயிருமேனே. மைக்கில் பேசுறேன் அட்டமா கேட்குது.
எப்பா
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை மிஸ்டர் முட்டை போண்டா மண்டை.
என்னன்னு சொல்ற?
அப்படியே பீரோ அடே பீரோல துணி எடுத்து போட்டு பாப்பா. பதினாறு மீட்டர் உள்ள ஊசியில சிக்கி கிடக்கு. அடே என்னடா இப்படி வர்றியாடா, லைலாண்டு லாரியை தள்ளி விடுறைய மாதிரி. டேய் மெதுவா வாடா.
ஹலோ,
ஹலோ, அதுக்கு தான் வந்துட்டியா?
இல்ல இல்ல, அதுக்கு
ஐயா நான் எங்கே காடே பரிதேசம்னு தெரிஞ்சம்யா. கிழக்க மேற்க தெற்க வடக்க எங்கிட்டு போய் பார்த்தாலும் எனக்கு ஒரு கப்ளிங் கூட கிடைக்கலையா.
எப்படி கிடைக்கும்?
அப்போ நீங்கள் குனிஞ்சுக்கிறீங்களா?
சி
சரி நீங்கள் குனிஞ்சுக்கிறீங்களா? நான் காலில் விழுகிறேன்னே.
ஏறே நினச்சி நினச்சி நகைச்சுவை சிரிப்பாராடா இவனாடு.
நின்னா தாண்டா
உங்கள் ஊரில் எதுவும் பழசு வட்டை ரெண்டு விழா தாயி மூணு விழா தாயாக இருந்தாலும் கொடுங்க, தீச்சட்டி எடுத்து விளையாடுறேன்.
அங்கே போய் குனிகிறேங்கிறியா?
ஐயா ஏதாவது செகண்டில் ஓடாத பழைய காத்தாடிகள், மிக்சிகள், கிரைண்டர் அந்த மாதிரி கப்ளிங் இருந்தால் கொடுங்க.
ஐயா கப்ளிங்
உனக்கு ஒன்றுங்க அமையாத்தா இருக்கீங்க. நீ ரொம்ப வேதனை படுறியாடா. இல்லை வசனத்தை மறந்து தொலைச்சிட்டியா? பேசி தொலைடா.
இல்லைங்க,
என்ன இல்லைங்கன்னா உள்ளே வாங்க.
பேச்சு வர மாட்டேங்குது.
ஏன் மொட்டனாக்கா
இல்லை டக்குன்னு ஒரு வாழ்க்கை தரேன்னு டக்குன்னு ஒரு கேட்க
டக்குன்னு வரலைன்னா லாரியில் ஏறு.
இல்லைங்க. இம்புட்டு பெரிய கோடீஸ்வரன் வீட்டு புள்ள
ஐயா ஏன்னா அகண்ட ம ஏன்னா இந்தந்த மடுவு யாருக்கு ஏன்னா இப்படி உள்ள வைக்கிறதே வெவ உதவி செய்வாங்க.
இறங்கி வந்து கூசுதுடா.
ஐயா இந்த சர்ச்சி மாடு எவ்வளோ?
கை போட்டுவாங்க
ஓ உன்னை தெரியாமல் கூப்பிட்டே தாலி கத்தால வாட வரதடா. ஐயா அதுக்குள்ளே வருஷம் போகிறதுக்குள்ளே டீ வந்துருச்சு.
மச்சான்.
என்ன குறும்பாட்டு முண்டை உடனே என்னை மச்சான்னு சொல்லிட்டீங்களே மிஸ்டர் சைடு தாடி. மச்சான்னு சொன்னால் எதுவும் வச்சுருக்கீங்களா மொச்ச பயிர்?
என் தங்கச்சி இருக்க வந்தான்டா மச்சான் உன்னைய.
உங்கள் தங்கச்சி இருக்கா?
ஆ
நீங்களே ஆள் இப்படி இருக்கீங்களே வேகத்தடை மாதிரி. உன் தங்கச்சி எதுவும் என் வாழ்க்கையில் தடையாக இருந்துடாதே. ஒரு சனமே சிரிக்கிற அளவுக்கு ஆக்கிவிட்டியாரா?
என் தங்கச்சி வரும், என் ஊர் மக்கள் எல்லாம் ஆனந்த கண்ணீர் விடுவாங்க பாருங்க.
ஐயா ஐயா இல்லை நீங்கள் இப்படி ஒன்றே முக்கால் டன்னு இருக்கீங்களே, உன் தங்கச்சி அந்த மாதிரி இருந்துடாது. ஏன்னா வண்டி லோடு ஏற்ற முடியாது.
ஆ நான் தான் அப்படி அமுல் டப்பா மாதிரி இருப்பேன்.
ஆ
என் தங்கச்சி ஜிம் பாடி மச்சான்,
ஆ ஐயா
ஆள் அர்னால்டு மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்களே.
சொந்த தங்கச்சியே லீஸுக்கு விடணும்னு சொன்னீங்க வரங்கய்யா.
உனக்கு உனக்கு கப்ளிங் வேணுமா வேணாமா?
சரி போய் சீனிக்கடையில் குத்திட்டு வா. இது என்னடா மாட்டுத்தாடி பசா இல்லை பொறி மூட்டை ஏற்றி தெரிய மாதிரி ஏற்றிட்டானடா. ஆஹா ஆரூர் வட்டக நாட்டுக்கு வந்ததுக்கு அந்த முத்து மாதிரி ஆத்தா உன் மகிமையே மகிமை. எனக்கு திருப்பூட்ட போறாங்க. நான் கல்யாணம் பண்ணி அழகர் கோயிலில் எண்ணூறு சுற்று சுற்றுவேன், குற்றாலத்தை முந்நூறு சுற்று சுற்றுவேன். இந்த கல்யாணத்துக்கு இவங்க தான் வாழை மரம் கட்டுறவங்க.
இருமா மூடு வருது.
நீங்கள் ரெண்டு பேருமே எனப்பறக்கம் செய்யுங்க, நான் வளகாப்புக்கு வாரேன்.
இல்லை மச்சான், அது நீங்க நினைச்சு வெக்கப்படுதுங்க.
கொஞ்சம் தள்ளுங்க.
இருமா வெக்கப்படாத மச்சான் பாக்குறேன்
ஏன் மச்சான் இந்த பிளாஸ்டிக் காலை எங்கனே பார்த்துருக்கேனே.
மச்சான்.
அதே துருவேறி விளக்கண தேய்ச்ச காலு. டேய் என் பேக் சீட்டில் இந்த காலை அப்பப்போ வந்து வந்து போகுமே. சரி மச்சான், தையல் மிஷின் மாதிரி இருக்கு மச்சான், டபக்கு டபக்குன்னு மச்சான்.
கண்ணை மூடி தூங்கும் போது நித்திர கண்டிருப்பியா மச்சான்?
உங்கள் தங்கச்சி பேசுவாங்களா?
ஆ நல்லா பேசுமா.
ரெண்டு வார்த்தை என்னை சப்பு சப்புன்னு சப்பி விட்டு போக சொல்லுங்க, பேசிக்கிட்டு போக சொல்லுங்க.
என்ன மச்சான் எல்லாரும் முன்னாடி எப்படி சப்ப முடியும்?
அதுக்கே வேட்டியை லூஸாக கட்டியிருக்கியா? பேச சொல்லுங்க மச்சான், உங்கள் தங்கச்சி வாய்ஸை கண்டுபிடிக்கணும்.
ஏன் உங்களை பார்த்த சந்தோஷத்துல அதிர்ச்சியில பேச்சு வரல என் தங்கச்சிக்கு.
சீக்கிரம் சப்ப சொல்லுப்பா.
அப்போ நான் போயிட்டு புரட்டாசி மாதம் வரவா?
இருங்க மச்சான் பேச
ஏ வேகமாக பேச சொல்லுங்க, ஏழை பையன் வாங்கிக்கலாம்.
பேசுடா.
அத்தான்
இன்னும் அடமா
எம்கார்
என்னது
என்னது ஊம்பரா?
என்ன சொல்லுது? அத்தான்னு சொல்கிறாங்களா?
அத்தான்
ஆஹா சீக்கிரமா பஸ்ஸை பிடிச்சி போங்க மச்சான், சூப்பர் சிங்கர் ஆள் எடுக்கிறாங்களாம். இப்படி ஒரு தொண்டையே எந்த முண்டையும் பார்க்கலையாடா. எழுப்போ பாட்டு பாடுவாங்களா? ஒரு ரெண்டு பாட்டு பாட சொல்லுங்க, ஏன்னா போர் அடிக்கும் போது பாடிக்கிட்டே இருப்பேன்.
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தேன்.
ஆ ரேஷங்கல்ல வேலை ஆகுச்சோ? அவ்வளோதான் விதி, விதி அவ்வளோதான், நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
நீங்க ரெண்டு பேரும் பதினாறு பெற்று பெருவாழும் வாழணும் மச்சான்.
முத நான் வாழ்கிறமான்னு பாடுறா போடா. டேய் உருளைக்கிழங்கு மூட.
அண்ணே போகாத, எனக்கு பயமா இருக்கு.
ஐயா உங்கள் வசனமெல்லாம் அப்போ பேசுங்க. முத இந்த எலுமிச்சம்பழ செடியை மூட சொல்லுங்கய்யா. அந்த எலுமிச்சம்பழ செடியை மூடுத்தா அது வேற ஜல்லிக்கட்டு மாட்டு தடம் மாதிரி. ஆனால் டேய் பொம்பளை சரி ஒத்துக்கிறேன், ஆனால் உன் தங்கச்சி தங்க கலர் ஜாக்கெட்டை பார்க்கும்போது எனக்கு செந்தட்டி அரைச்ச அப்புன மாதிரி அசு முகரைக்கு தங்க கலரில் மின்ற மாதிரி ஜாக்கெட். எத்தனை வய குடிய கிடக்கு? எழுபத்தி ஏழு இடத்துல இந்த பொம்பளை அது பொட்டு வைப்பாளா? அது மண்டையும் அதையும் பாரு.
அண்ணே எனக்கு போ,
வரப்புல இருந்து எந்திரிச்சா பட் பத்து நாள் எத்தனையா கிடந்த.
தங்கச்சி வாமா.
எனக்கு வேணாம்.
ஏன்டா தங்கச்சி?
எனக்கு
ஏன் உன் தங்கச்சி எதுவும் இளங்குடியை வச்சுட்டு வந்துருச்சா?
இல்லங்க.
என்னடா சொல்ல வர?
இந்த மனுஷன் சரியில்லை, என்னத்தையோ பார்க்குது. எனக்கு வேணாம், அந்த கல்யாணமே வேணாம்.
இல்லம்மா, உன்னை புடிச்சுதாம்மா வர சொல்லியிருக்காரு.
நீ என்ன
இருமா மூடு வருது.
ஏன்னா பொன் மனசு ஆழமன்று
ஆம்பளைக்கு தெரியும்.
உன் வாயால பாடாத மயிர் மாதிரி.
என்னை உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்கல.
உன் பேர் என்ன?
பிடிக்கல. என் பேர் சப்னா.
அப்படியா? வெள்ளி செவ்வாலாம் செய்வீங்களா? சப்புனா. என்னை ஏன் பிடிக்கல சப்புனா? சாப்பு சாப்பிடு.
பிடிக்கல. பிடிக்கல.
ஏன்டா?
என் அங்கே அண்ணனுக்கு தான் கொஞ்சம் கூட அறிவு இல்லை. அவனுக்கு எப்படியாவது என்னை அவனை என்னை எப்படியாவது கடத்தி விட்டு அவன் பொண்ணு கட்டணும்னு நினைக்கிறான்.
அறிவு இருந்தால் நம்ம நாடகத்துக்கு வருவானா? சரியா?
இப்படி குரங்கு பயலுக்கு போய் இப்படி கிளியை வளர்த்து கொடுக்கணும்.
வாங்க ஓனே. இப்போ கடைசியாக சொன்னீங்களே, இதில் யார் குரங்கு யார் கிளி?
கண்ணாடியே பார்க்க மாட்டியா?
இல்லையே, மங்கி போச்சு கண்ணாடி.
ஊர் ஆள் என்ன கேட்டு பாரு.
என்ன
நீ இதே குரங்கு, நான் தான் கிளி.
கமலை கண்டங்கருவ பாம்பு மாதிரி இருக்கா? டேய் டேய் மதப்ப கட்ட இங்கே வாடா. கொஞ்ச நேரத்தில் துடியாக கொள்ள தெரிஞ்சாடா, அது பொம்பளையாடா. அதை பார்த்துட்டா நீ எழுபத்தேழு நாளைக்கு பொண்டாட்டி நினப்ப யாருக்குமே வராதடா. ஏய் போதும்டா சப்புனது, வேற சப்புனா சப்புனான்னு இப்படி பொம்பளை. டே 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 மறுபடியும் இந்த சந்தையில் விற்கல, அடுத்த சந்தையில் போய் பார்த்து நூறு வீல சொத்தில் வித்துருங்கடா.
என் தங்கச்சிக்கு என்னங்க
போடா
பரிசத்தையாவது எங்கெங்க வச்சுக்கலாம்?
சுடுகாட்டை கிளச்சி வை போ. அது ஒரு மாதம் தான் குறைச்ச. ஆனால் நாட்டில் எத்தனையோ பொம்பளையை பார்த்துருக்கேன்டா நான். தொப்பு இல்லாத பொம்பளையே இன்னைக்கு தான்டா பார்க்குறேன். தொப்புலே இல்லையடா. மானாமரை ஆற்றுக்குள்ளே மண்ணு மேவன மாதிரி மேவி கிடக்கு, கிடங்கு கிடங்குமா.
மச்சான் நீங்கள் வேணா ஓட்டை போட்டுக்கோங்க.
அப்போ ட்ரில் எடுத்துட்டு வா. செய்யா ஓடியாந்து பாரு இந்த பயம்.
மாமா என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல.
சித்திர திருவிழாவில் நீ மதுரை ஆற்றுக்குள்ள
ம் ம் காலத்துக்கு வைக்கல,
இரு. எதை காலத்துக்கு வச்ச?
ஆத்துக்குள்ள காலத்துக்கு வச்சு.
அப்படி காலத்துக்கு வரைக்கும் போதே ஒருத்தன் தண்ணியை போட்டு உள்ளே படுத்து கிடந்தேன்.
யாரு?
அதில் செத்த வந்தேன். இருடி பிறக்கு தண்ணி பயமா. ஜெயா, அந்த ஆற்றுக்குள்ளே நீ நான் நிலாச்சோறு திங்கும் போது ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு ஆத்தங்கர. அப்படி ரெண்டு பேரும் இருத்தா ஓன் தொண்டன் எப்படி இருக்கு?
போடு நிலா சோறு.
ஏ ஜெயா, அப்படி ஊட்டி விடும் போது ஊர் பொம்பளை ஊரா சொல்லிட்டு போனாங்க. mkr நாடக நடிகர் பப்புன்னு போடுவார்ல கள்ளிச்சேரி, எம்கேஆரோட இலைய தாரான். உன்னைய பொம்பளை ஊரா என்ன சொன்னிச்சு? mkr இலைய வடியா, புருஷனை எப்படி மடியில் படுக்க போட்டு சோறு ஊட்டுறா, இலைய வடியா இலைய வடியான்னு உன்னைய சொன்னிச்சு.
ஆமா, ம்
நீ எனக்கு இலைய வடியா. இவதான் உங்க அக்கா வேலி
நான் அவரோட பொண்டாட்டி. நீ யாருமா முத?
யாருக்கு யாரு பொண்டாட்டி?
ஏன் புருஷன் இது?
ஏன் புருஷன்?
ஏன் புருஷன்டி?
நான் கல்லானாலும் க
நீ கேட்டு முட்டை மாதிரி இருக்க.
சப்பு சப்பு.
படுக்க வச்சு என்ன பண்றாரு
அடி பாதகத்தை உள்பாவடை இல்லாம சவுசவுக்கா கவரை கட்டிட்டு வந்திருக்க.
சவு சவுக்கா கவரா? அந்த கவர் எப்படி இருக்கு? இது என்ன இந்த பொம்பளைக்கு மண்டையில பாதி மசர காணோம்.
ஏய்யா நீ அதே மாதிரி வா.
இங்க இருக்க.
எனக்கு மண்டையில மட்டுமா மசுறு இல்ல, உடனே அதுலயே மிதிச்சு போடுவேன்.
ஏய் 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 வாயை முடித்து முடித்து. இது என்னடி கால் இது கர்மம் பிடிச்சவளே.
சப்பு சண்டை வேணாம்.
மாமா அதை மூட.
குடிக்க ஒரு மாதிரி கூசுதுன்னு
எதுக்கு என்னைய கொல்ல பாக்குற?
நானே பல நாள் ஒன்றும் இல்லாம இருக்கேன்.
அவ சிரிப்ப பாரு, என்னையும் பாரு, இதையும் பாருன்னு வந்துட்டான்.
இது என்னடி கர்மம் அது?
எது?
சப்பு
ஏய்யா இதுக்கு தான் போய் ஆசைப்பட்டியா நீ?
ஏமாந்துட்டே அவ்வளோதான் கொடுத்து வச்சு.
சப்பு
எது இது மூஞ்சிக்கு முகரை? நீ எல்லாம் என் கால் அளவுக்கு வருவியாடி?
ஓ ஆமா, ஏன் காண நீ வந்த?
ஐயோ என் புருஷா என் புருஷா, இப்படி இதை காமிச்சு மயக்கி புட்டிய நான் என்ன செய்வேன்? என்னதை பார்த்து கூட இப்படி மயக்க, அவன் இதை பார்த்து பயந்துட்டீங்களே, நான் என்ன செய்வேன்?
என்ன அதுக்குள்ளேயும் என் மச்சான் ஜீவ சமாதி ஆயிட்டாப்ல.
சுத்தி போட முடியும்.
இவன் உண்மையாலுமே பொம்பளை தானா?
ஓ முகரைய பாரு, ஓ முகரை போய் கண்ணால போய் பாரு.
ஏய் இந்த தான் ஒரு லட்சணம் மசம் தெரிஞ்சு போச்சுல.
நான் நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
அதுதான் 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 பிரச்சனை. மரியாதையை உன்னை உச்சரிக்கிறேன்.
யாரு நான் உன்னை பொத்தரிக்கிறேன்.
சீ கர்மம் பிடிச்சவளே, என் புருஷன் எனக்கு மட்டும் தாண்டி.
என் புருஷன் எனக்கு தான்.
ஐயோ ஐயா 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 ரெண்டு பேரும் சண்டை போடுங்க, இரசடிக்காம போடுங்கடா.
மரியாதையை விட்டு ஓடி போயிரு.
உங்க வாயிலேருந்து எச்சி குபு.
என்ன நீ என்னடி கர்மம் பிடிச்சவளே?
திரு திரு நீ எல்லாம் வெக்கம் இல்லாம. யாரு யாரு
பக்கத்துல போகாதீங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் இரு இரு. இளையவ இளையவ கட்டி காக்கிறது மூத்தவ கையில தான் குடும்ப மானமே இருக்கு.
மூத்தோ
சப்பு, என் குடும்ப மானத்தை நீ எக்காரணத்தை கொண்டு டேமேஜ் பண்ணக்கூடாது.
ஏய் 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 மூத்தவ மூஞ்சிய பாரு.
குடும்ப மானத்துல சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன். மானத்தை காத்துல பறக்க விட்டுருவேன்டா.
ஏய் இந்தாயா, யோ யோ,
பறக்க என்ன அப்படியே
மூத்தவ மூஞ்சிய பத்தியா மூத்திரம் குடிச்ச கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கு.
ஓ மூஞ்சி ஓ மூஞ்சி போய் இதுல பாரு, ஓ மூஞ்சி இதுல பாரு, நீ ஓ மூஞ்சி போய் கண்ணால பாரு.
போ மூஞ்சி. எதுல வாக்கணும்? இப்படி அடிச்சு அடிச்சுதான் அதுதான்.
எதுல வாக்க எதுல வாக்க?
நீ போட அவசாரி போல.
ஏய் என் புருஷனை மரியாதை எல்லாம் பேசாத.
யாரு உன் புருஷன்?
இத மூடி தோட மொத.
யாரு யாரு உன் புருஷன்? நீ வச்சுக்க வச்சுக்க உன் புருஷன், நீ வச்சுக்கடி வச்சுக்க உன் புருஷனா.
நீ ஏன் அடிச்சுக்கணும்? அவ தானே அடிச்சுக்கணும்.
ஐயோ சப்பு கோவப்படாதம்மா.
ஐயோ அந்த ஆளு பாட்டுக்கு மாத்தி அதுல அடிச்சுக்காம என்னங்க?
புருஷன் நம்மள புருஷன் பெரிய அருவத்துக்கு புருஷன் வந்து புருஷன் புருஷன்.
அடிச்சுக்க அடிச்சுக்க, நல்லா அடிச்சுக்க.
எனக்கு என்னடி ரெண்டு தாரம் என்ன ஏழு தாரம் கட்டேன். தெம்பு அப்படி
யாரு?
என்னத்தை ஏழு தாரம் கட்டுறீங்க?
தெம்பு.
ஐயோ ஐயோ,
ஐயோ
நான் பெத்த பிறந்த
எந்த ஊர்ல யாரும் பொண்டாட்டி புருஷனை பெத்தா
முன்னாடி கைய பிடிக்கும் போது விறகு கட்டி அரிச்சடி அடியே, விறகு கட்டி அரிச்ச ராஜா என்ன செஞ்சாலும் ஸ்டார் போட்டு உறிஞ்சு எடுத்துட்டாலும்
நான் இல்லடி, நீ தாண்டி கழட்டு முண்டை.
நீதாண்டி.
இந்த தெரிஞ்சு வச்சு ஒரு லட்சணம்.
ஓ மூஞ்ச பாரு.
ஏய்யா சண்டை வந்தா எல்லாரும் எங்க அடிப்பாங்க? நீ அந்த பிளேட்டு இதுல அடிக்கிற.
அதுதான் வண்டி திருப்புற கீறாரு.
ஐயோ தங்கச்சி கையிலே அடிச்சுக்காதம்மா.
இது என்ன கர்ம பிடிச்சவனே.
தங்கச்சி? என்ன டவுன் பஸ் கீரை
உள்ள போய் சட்டி மாட்டிட்டு வா போ.
போத்தா பிச்சை முடுத்த முண்டை. தங்கச்சி வாத்தா. சிங் சிங் சிங்.
மூக்குத்தி பூமேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
அது உட்கார்ந்து பேசையிலே தேடு உள்ளூர போறதம்மா. அட ஏன் தான் புரியலையே,
அட நான் தாரியலையே ஒரு தாகம்
ஒரு மோகம் ஒரு தான் எங்க என் நேரம் ஒன்னால உண்டானது. மூக்குத்தி காத்து பேசுதம்மா.
மூக்குத்தி பூ மேலே காத்து பேசுதம்மா.
மேற்காலே போகின்ற மேகம் மண்ணில் வாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே.
மேகங்களே மழை தாருங்களே, மேற்கால போகின்ற மேகங்களே மழை தாருங்களே,
மண்ணில் வாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே. மணமாலை நானாகவா, மனமாற சீராட்டவா, மடியேந்தி தாலாட்டவா, மனமாற
கருமம் மாற சீராட்டவா ஆகாதம்மா.
ஒரு ஏக்கம் ஆகாத விட்டு போகாதம்மா, கொஞ்சமா தீராதம்மா வாமா.
ஆகா மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. அவ இத வச்சு குத்துறா.
கல்யாண கச்சேரி ஒரு பூமாலையோ அடி நான் காண நாளாகுமோ.
ஊர்கோலமோ ஒரு பொண்ணூஞ்சலோ, கல்யாண கச்சேரி ஊர்கோலமோ ஒரு பொண்ணூஞ்சலோ,
ஒரு பூமாலையோ அடி நான் காண நாளாகுமோ. மனநாளே தானே வரும், உன தேடி தேனே வரும், வரும்போது மாலை வரும், அது வந்தா வேலை வரும்.
அது வந்து மாலை வரும்.
அடி நானும் உன் போலத்தான் அந்த நன்னாலத்தான் எதிர்பார்த்தேனே என் நேரம்தான் வாமா.
மாமா மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊருதம்மா. தானான தன தானா தானான தன தன தானான தன தானா தானான தன.
தானான தானா தானா தானான தானா தானான தானா தானான.
நல்லா இருமா, மங்களம் உண்டாகட்டும். அண்ணா வணக்கம்ண்ணா.
நூறு ஆண்டு காலம் நல்லா இருப்பாயாக தங்கை வள்ளி.
யாருண்ணா அது?
புதுசா உனக்காக கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்னு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயா? என்ன கணக்கு அது? யார் அது? ஐயோ,
தெரியுதா? சரி, நீ வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வா. போய் லைட் எடுத்துட்டு வா.
லைட் எடுத்துட்டு வர்றியா?
அது எங்கள் அண்ணன் தான்.
ஆ அண்ணனா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது யாருண்ணா? அந்த பிள்ளை யாரு?
இதாத்தா சாயல்குடி கச்சக்கருவாடு.
கச்சங்கருவாடு எதுக்கு எப்படி ஆட்டம் போடுது?
தொண்டைக்கு நல்லது.
கச்ச கருவாடு தொண்டைக்கு நல்லது நாத்தனா.
அப்புறம்
தொண்டைக்கும் நல்லது.
ஏ ஏ இரு, வாய முடு, வாய முடுங்க முன்னாடி. நீங்க இங்க வாங்க. கச்சக்கருவாடு தொண்டைக்கு நல்லது நாத்தனாவா?
கருவாடு தொண்டைக்கும் நல்லது உனக்கு.
நாத்தனான்னு ஏன் சொல்றீங்க நீங்க?
அவர் ஏத்துனார், நீ நாத்துனார்.
ஏய் என்னனே யாருனது?
மூடி தொலைப்புல.
என்ன ஓட்டேஸ் இப்படி போச்சு கன்றாவியே.
ஏத்தா ஒன்றும் கிடைக்கல. தாயம் போட்டு பார்த்தேன் பன்னெண்டு விழுந்துருச்சு.
அண்ணே அவர் சொல்ற மாதிரி ஒண்ணுமே காணுமே. அதுகிட்ட அங்க பாரு மீன் பிடிக்குது பாரு.
ஏய் வயிறை காட்டாத, ஏற்கனவே ரெண்டு. ஏத்தாய் மாசமா இருக்கு, மாசமா இருக்கு அண்ணனுக்கு.
அண்ணே இதை பார்த்து உனக்கு பொம்பளை ஆசை வந்துச்சா? அத்தி நான் என்ன பண்ணுவேன்?
ஆமாத்தா ஆத்தா
ஐயோ அண்ணே நீ இதை தொட்டதே என்னால பொறுத்துக்க முடியல. இந்த லட்சணத்துல என்னடி சொல்ற?
நீங்க பண்ண வேணாம், அவர் பண்ணனாலதான் அது மாசமா இருக்கு.
ஐயோ என்ன பண்ண?
ஆத்தா ஸ்கேன் எடுத்து பார்த்தேன் அஞ்சு உள்ள.
ஆத்தே அண்ணே அண்ணே அஞ்சு பிள்ளையும் எலி குஞ்சு பெருசுல இருக்குமாண்ணா?
ஸ்கேன் எடுத்து பார்த்து எதுவுமே தெரியல.
வயிறு இல்ல ஒண்ணு இல்ல, எப்படி அஞ்சு பிள்ளை பிறக்கும்?
ரெண்டு டாக்டர் செத்துட்டாங்க.
அப்படியே புள்ள பிறந்தாலும் உன்னை என்ன எப்படி கூப்பிடும்?
இதே ஞாபகத்துல
உன்னை அத்தை
ஐயோ
என்னைய சித்தப்பா
ஐயோ, அதோட நம்ம ரெண்டு பேரும் மருந்து குடிச்சிடலாம்.
பறைய விரட்டிட்டு வா உள்ள போ.
வேணுமா இந்த புள்ள? அந்த புள்ள
கொண்டு போய் எரிச்சு போ.
அதை களைச்சிடுறேன்.
ஏய் எரிச்சிருமா அண்ணா, இந்த புள்ள எரிச்சிருன்னு சொல்றானே.
காலனி மண் எடுத்து
அப்ப அம்மா புண்ணியவதி, உன் காலை மட்டும் காட்டாத, எனக்கு பயமா வருது.
அடியே பாவாடை இல்லாமல் பார்த்தா பாவாடை இல்லாமல் கேரம் போர்டு கவரை கட்டிட்டு வந்திருக்கா.
இது என்னது குச்சி கருவாடு மாதிரி?
அது கூட அழகா இருக்கும்.
பொம்பளை பிள்ளைன்னா அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு மொழு மொழுன்னு இருக்க வேணாம். உன்னை பார்த்து ஆசை வருது ஒரு மனுஷனுக்கு.
மஞ்ச பொடி தேக்கையில,
எங்க அண்ணன் தெண்டை பொண்ணு.
அம்மா அதெல்லாம் செகப்பா இருக்கு ஆளு தேய்ச்சா.
ஆ ஆ
மஞ்ச பொடி தேக்கையில நான் குஞ்ச தொட்டு தே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சாலோலமே
ஆளோளம் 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 சோழோளமே
ஆலோலோ ஆ ஆ
பச்சிகளா.
செம்பருத்தி கூட்டங்களா. இது என்ன புடவைக்குள்ள என்ன கட்டிருக்கு? உள்பாவோட தானே கட்டுறோம். இந்த பிள்ளை எதை தான் கட்டிருக்கேன் பார்க்க சொல்லி. அண்ணா தூக்கி பாரு.
ஏத்தாய் அன்னைக்கு ஓங்கி அடிச்சு விட்டு அதை முட்டை பத்து போட்டிருக்கு.
அண்ணன் துண்டுதே.
பார்த்தா அதை மூடு அந்த ஆயில் மண்டை.
மச்சான், என் தங்கச்சி மாசமா இருக்கு. டெய்லி ஹார்லிக்ஸ் ஆப்பிள்லாம் வாங்கி உடம்ப தேத்துங்க.
ஆமா நீங்க குடிங்க, உடம்ப தேத்தலாம்.
சரி சரி கோதுமத்தோடு வாங்கியிருக்கேன் அரை.
அதுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப சின்ன சின்ன சிட்டிகளாம் செம்பருத்தி கூட்டங்களாம் பட்டப்படும் நாரைகளாம் வந்து வந்து பொருக்கலாம்.
ஆத்தா
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ.
ஆலோலோ சோலோலமே.
ஒண்ணு கூட போகல. என்ன காரணம்? மொத்தமா எல்லாம் போச்சு முன்னாடியே.
ஆமாத்தா, எல்லாமே நம்ம காரணம் தான்.
என்ன காரணம்? அது அதுதான் உண்மை. நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். நீ உள்ள போனா எல்லாம் வெளில போயிருச்சு.
அடுத்த வட்டம் இவங்க வரும்போது முன்னாடி கட்டில் போட்டு படுத்துக்கிறேன்.
மழைக்காத்து வீசுது. அண்ணே, படக்காத்து வருதுண்ணே.
ஐயோ
இப்போ தேன் முத்துமாரி கோயிலுக்கு மசுறு இறக்கிருக்கு. இது மண்டே நல்லா பாருங்க, என் கம்மாயில் நடக்கிற முக்குளிப்பே மாதிரியே இருக்கும். இது மூஞ்சில் முடிச்சுட்டு புதுசாக கல்யாணம் ஆன பொம்பளைய பிள்ளை வருங்கத்தா.
ஐயோ ஆலோலம் சோ.